ஆயிரம் கண்ணுடைய நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடைய. அம்மா தொடாத. எஸ், அப்படி கும்பிட்டு வா பார்க்கலாம். என்ன வேணும்?
மன நிம்மதி எனக்கு.
எத்தனை கிலோ வேணும்? பொதுவான கேள்வியை கேட்டால் நான் இப்படி தான் பதில் சொல்ல முடியும். ஐயா என்ன விஷயம்? உன் பிள்ளைகள்லாம் எங்கப்பா இருக்கு?
சென்னையில் இருக்காங்க.
கல்யாணம் முடிச்சாச்சா அவனுக்கு?
ஒருத்தனை முடிச்சுட்டு ஒருத்தன் படிச்சுட்டு இருக்கான்.
உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். நீட்டமான ஒரு நாகப்பாம்பு வருது. அது ஒரு தெய்வ சக்தி. அந்த தேவதையின் அருள் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள பூரணமாக இருக்கு. ஆனா மனமுடித்த மகனுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஒன்பது மாத காலங்கள் மனவேதனையும் குழப்பங்களும் நடந்து கொண்டிருக்கு. புரிகிறதா? அதே போல இன்னொரு மகனுக்கு வேலை வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. அந்த பாக்கியத்தையும் உருவாக்கி உங்க கடன்களையும் தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
சொத்து பிரச்சனை சுவாமி.
அதை கோர்ட்டுக்கு போகாம காப்பாத்தி உனக்கு வெற்றியாக்கி தாரேன். ஜெயிச்சு வா மகளே, ஜெயித்து விடுவாய். இந்த என் துணையால் ஆண்டு வருவேன். நல்லா இருக்கும். அந்த இடத்துக்குள்ள ஒரு தெய்வம் தோன்றும். அந்த சொத்துல மண்ணை வெட்டுகிற பொழுது உள்ளிருந்து ஒரு தெய்வ பொருள் வெளியே எட்டி பார்க்கும். அதை கொண்டு வந்து என்னிடம் காட்டுவாய், கும்பிடுவாய் என்று உன்னை சொல்வேன். குபேரனாக வாழ்வாய். கருப்பசாமிக்கு சாயல்குடி நரிப்பையூர். கால் வந்துட்டுவாங்க. என்ன தங்கச்சி தங்கச்சி வர மாட்டாளா? கால் வந்துட்டுவாங்க. யாரு பக்கத்து வீட்டுக்காரங்களா? ஒரே பஸ்ஸில் வந்தீங்களா? அப்போ இன்னும் ஐம்பது பேர் வந்திருப்பாங்களா? வந்துட வேண்டியதானே. என்னென்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க?
வா. கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். நான்கு கோடி பாடல்கள் ஔவையார் பாடினா. நான்கு கோடி பாடல் ஔவையார் பாடினா. அதுல ஒரு பாட்டை நான் பாடுனேன். இப்போ ஒரு கோடி ரூபா ஒருத்தனுக்கு கொடுத்தாலும் இல்லை, பல கோடி கொடுத்தாலும் பரவாயில்ல, குடி பிறந்தார் தம்மோடு நல்ல ஒழுக்கம் உடையவனோடு சேர்ந்து வாழ்தல் ஒரு கோடி நன்மையை தரும்னு அம்மா பாடியிருக்காங்க. எப்படிப்பட்ட பாடல் பார்த்தீர்களா? கோடான கோடி பணம் கொடுத்தனாலும் சரி, நல்லவர்களோடு கூடி வாழ்தல் கோடி நன்மையை தரும். சரி, கண்ணை மூடி உட்காருங்க. உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். காளி தேவி, கருப்பசாமி போன்ற தெய்வங்கள்லாம் உங்க எல்லைக்குள்ள இருக்கு. இருக்காங்களா? குறிப்பிட்ட காலங்களாக நுரையீரல் சம்பந்தமானதும் மூச்சு சம்பந்தமான பிணி உனக்கு இருக்கு. இடைப்பட்ட காலத்தில் உறவுகளையும் நட்புகளையும் நாடி சில பணங்களை கொடுத்து ஏமாந்து போன வேதனைகளும் இருக்கு. இருக்கா? இப்போ சகோதரியுடைய பிள்ளைக்கு திருமணம் நடத்திட்டா நல்லா இருக்கும், அவ மனத்தை நம்ம பூரணமாக்கிடுவோம்னு நினைச்சு நீ வேதனையோடு என்னைய கேட்க வந்திருக்க. இந்த கல்யாணத்துக்கு முன்னால ஒரு கோவிலுக்குரிய கடமைகளையும் செஞ்சு ஊரெல்லாம் வணங்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாச்சுன்னா எங்க குடும்பத்துக்கு பாவம் பிடிக்காம போயிரும். அந்த புண்ணியத்தையும் கருப்பசாமி செஞ்சு தரணும்னு மனசார வணங்குத. இந்த கல்யாணம் தை மாதத்துக்குள்ள நடக்கும். ஆனா கும்பாபிஷேகம் ஒரு வருஷம் ஆகும். அவ்வளவு சீக்கிரமா அதை முடிக்க முடியாது. ஒரு வருஷம் ஆயிரும். அடுத்த ஆண்டு இதே ஆவணி மாதத்துக்குட்பட அந்த கோவில் கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமா நடத்துரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேற என்ன வேணும்?
ஒரு கொடுத்த இடத்துல ஒரு முப்பது நாற்பது லட்சம்.
நான் இப்ப என்ன பேசினேன்? நான் இங்கிலீஷ்லயே சொன்னேன், தூய தமிழ்லாம் சொன்னேன். வேண்டியவர்கள், நல்லவர்கள், நண்பர்கள், நட்பு ரீதியாக கொடுக்கப்பட்டதெல்லாம் ஏமாந்து போய் வேதனைப்பட்டிருக்குன்னு சொன்னேன்னா இல்லையா? அந்த பணத்தெல்லாம் வாங்கி தரேன். இந்த மகளே, செல்வமா இருக்கும். பக்கத்துல வா. அதுதான் எடுத்த உடனே ஒரு பாட்டு சொன்னேன். கோடி கொடுத்தும் குடிபிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி வரும். நல்லவர்களுக்கு உதவணும், அது நன்மை கிடைக்கும். நீ ஆள் பார்த்தா கொடுத்து கொடுக்கல, வட்டி கிடைக்கும்னு கொடுத்தேன். மெல்ல எடுத்துக்காங்கக்கா. கருப்பசாமிக்கு வாமா, வா, கால் வந்துட்டு வா. ஏது விளை செய்யினும் தீது புரியாத தெய்வமே, வரலாம். அப்பா அப்பா, என்னம்மா அந்த வீட்டை தாண்டி போனோன்னு ஏதோ பழைய காலத்து கிணறு குளம்லாம் கிடக்கு இருக்கோ, என்னமெல்லாமா கழிச்சு போடுதாங்களே, என்ன வேணும் உனக்கு?
மகனுக்கு ரொம்ப முடியாமல் இருக்கு.
கால் வந்துட்டு வா. வர்றான். உன் மகன் யூரின்லாம் நல்லா போறானாக்கா?
சரியா போகாம மனநிலை சரி.
ஒண்ணுக்கு ஒழுங்கா போறானா? ஏன்னு நான் பார்த்தேன். மனதால கெட்டிருக்கானா உடம்பால கெட்டிருக்கானான்னு பார்த்தா மனசு ஒரு பக்கம் பாதிப்பு, சைக்காலஜி மாத்திரை சாப்பிட்றானா? இடுப்பு படங்கால் சம்பந்தமான இடங்கள்ல வீக்கம் வலிகள் தோன்றும். யூரின் சம்பந்தமான ட்ரபிள் சில சமயத்தில் போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா போகாமலே இருக்கும். இரவெல்லாம் தூக்கம் இல்லாத மனக்குறைகள். உன் உள்ளத்தை பார்த்தேன், செய்வனை வச்சு நம்ம பிள்ளைய கெடுத்திருக்காங்க அப்படின்னு நீ நம்புத? கண்டிப்பாக இல்லை, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அவனுக்கு இயற்கையிலேயே மன அதிர்ச்சியினால் அவன் மனம் மதி குழம்பி விட்டது, மனம் திரும்பிடுது. அதனால அவன் இப்போ புத்தி சுவாதீனம் உள்ளவனை போல சொல்லிட்டு இருக்கான். கால் வந்துட்டு வா. அவனை மாற்ற முடியுமா? அதுதான் அவ கேள்வி. புரியுதா?
செதம்லாம் குழம்பிக்கிட்டு நாகவல்லி நாகவல்லி போகாத செயலில் போய்கிட்டு வெளியூருக்கெல்லாம் போயிடுறான்.
உட்கார்.
எங்கே போகிறான்னு எதுக்கு போகிறான்னு தெரியும்.
அவனை நான் மாத்தி தெளிவு பண்ணித்தாரேன், ஒரு முறை இங்க கூட்டிட்டு வா, ஜெயிக்கிறேன். இந்தா, ஆறாத புண்ணு மாறும், மாறாத மனமும் திருந்தும், கல்லும் கரையும் கல் மனசும் உருகும். போயிட்டு வா. உண்மையை சொல்லியாச்சுல. கர்மசாமிக்கு கடன்பட்டு மனவேதனை அடைகிறேன் ஐயா, வழிகாட்டும் ஐயனே என்று கேட்டாள் ஒரு மங்கை. கால் ஒன்று வா. என்னை திட்டிக்கிட்டு இருக்குது தேவையில்லை. வா வா வா. எந்த ஒரு பெங்களூரா உனக்கு? பெங்களூரா? திருப்பூர். உன் வீடெல்லாம் அங்க இருக்கு. ஓஹோ ஓஹோ, சத்தம் கேட்க. ரயில் எங்க ஓடுது? ரயில் ஓடுதோ உங்க ஊர் ஏரியால? ஓஹோ போகணும் சத்தம் கேக்கு. அங்கே ஏன் போறீங்க நீங்க? கால் வந்துட்டு வா.
ஒரு முத்தாரத்தில் முப்பது முத்துக்கள் சேர்த்து வைத்திருந்தேன். என்னக்கா வேணும்?
மகளுக்கு ஒரு ஆயுசு கொடுத்து
முத்துமாரி அம்மன் கோயில் எங்கக்கா இருக்கு?
இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு தான் நான் போயிட்டு வந்தேன். போகல, எனக்கு தெரியல, நான் போகல.
நீ வரும்பொழுது மாரியம்மா சேர்ந்து வராடா, அதான் கேட்டேன். உன் பிள்ளையினுடைய உடல்நிலைகளையும் மனநிலைகளையும் சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
நல்லா சரி. என் புருஷனுக்கு இருந்தாலும் ஒரே குடியா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து படுத்துட்டேன்.
அந்த குடியை மாற்றத்துக்கு பல நாளாகும். உன் பிள்ளைய வாழ வச்சு வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி கண்ணை முடிக்கா பார்ப்போம் கொஞ்சம். ஐயா கருப்பசாமி, இந்தா செல்வம் பெருகும், நல்லா இருக்கும் மகளே. கால் வந்துட்டு வரலாம். ஆஹா ம் கேட்டு பார்ப்போம். பொய் சொன்னால் வெளியே போட்டு அவ்வளோதானே. அண்ணாச்சி, நான் சாயல்குடி நரிப்பையூர் சொன்னேன். நீங்கள் எந்த ஊர்? உடலாடி கடலாடி எந்த ஊர்? நில்லுங்க.
தொப்பளம்
அதான் நீங்கள் இல்லைன்னு சொல்லிச்சு சாமி, அதான் கேட்டேன்.
தொப்பளம்
அது எந்த ஒரு பக்கம்?
சாயல்குடி.
சாயல்குடிலேருந்து எந்த ஒரு பக்கம் போகிற வேண்டியது?
இல்லை, அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை ரோடு.
ஆ, பார்த்திபனூர், தொப்பாக்குடி அந்த ரூட்டு வரும்.
அந்த
நான் சொன்ன ஊருக்கும் உங்களுக்கும் தொடர்பே கிடையாது.
பக்கம் தான்.
இருங்க வாரேன், கூப்பிட்றேன். கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி பக்தவாங்க பாண்டிச்சேரி.
மச்சான் வந்தோடனே களை கட்டுதுல. கணவன் மனைவி குழந்தை மூவரும் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முனீஸ்வரம்னு ஒரு சாமி வருது, எங்க இருக்காங்கப்பா? அதை தாண்டி போனா ஒரு பிள்ளையார் வராரு. உன்னுடைய வீட்டுக்குள்ள மூன்றாண்டு காலங்களாக உடல்நிலையாலும் மனநிலையாலும் பாதிக்கப்பட்ட வேதனை நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு மாந்திரிகம் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கா அப்படின்னு கேட்டேன். இருக்கு என்பது உண்மை. அவ்வளவு பெரிய போட்டிக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன் கருப்பசாமி? நான் யாருக்கு எதிரி அப்படின்னு உன் உள்ளம் உண்மையா இல்லையா? ஆனா இந்த குறைபாடுகளை நீக்கி தந்துருந்தேன். உன்னுடைய குலதெய்வம் மனம் திரும்பி இருக்கா அல்லது வீட்டுக்கு வரலையா அப்படின்னு ஒரு கேள்வி.
குல தெய்வம் முகமாற்று செய்யப்பட்டது. அதனால் அந்த பார்வைகள் விதி விளையாடுகிற பொழுது தெய்வம் கூட விலகி நிற்கும்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் இப்ப நடக்கும். உன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் ஆயுளுக்கு கண்டமில்லாம மன தெளிவை கொடுத்து வாழ வச்சு தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன். ஐந்து முறை என்னை பார்க்க வேண்டும். ஐம்புலன்களையும் திருப்பி பகுத்தறிவை துலக்கி தாரேன். வரலாம். இந்தா மகளே, நோய் இல்லாமல் காப்பாற்றுறேன்.
வியாபாரத்தில் வந்து
இந்த விபூதியை கொண்டு போய் வியாபாரம் பெருகும். ஏஜென்சி டீலிங் ஒழுங்கா நடக்கும். கர்மசாமிக்கு ராம ராம ஸ்ரீராமா ராம ராமா ஸ்ரீராமா. பாண்டிச்சேரியா உங்களுக்கு? வேற ஊரா?
திருக்கோயிலூர் புத்தூர் பாண்டிச்சேரி போயிட்டோம்.
புரியல.
கோயில் புத்தூர், நாங்கள் திருக்கோயிலூர், பாண்டிச்சேரி கூட வீடு கட்டி போயிட்டோம்.
அப்படியா? கால் வந்துட்டு வரலாம். நீங்க இருக்க இடத்துல உலகளந்த பெருமாள் உண்டா? காது கேக்குதா?
ஆ இருக்கு.
உலகளந்த பெருமாள். மூன்றடி நிலம் கேட்டான் வாமனின் அவதாரம். அதானப்பா? என்னப்பா வேணும்?
அப்பா சமீபமாக இறந்துட்டாரு, காரணமே தெரியல.
வீட்டில் ஒரே பிரச்சனை, காரணமில்லாத பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால நான் ஒன்றுமே
அழுதா தேவையில்லை, அழ வேண்டாம். கொஞ்சம் கண்ண முடிக்கா என்னன்னு கேட்போம். இயற்கையான மரணம்தான். வேற யாரும் செய்வன விவன கோளாறுகளோ அல்லது தூண்டுதலின் பேரில் சதி வேலையோ நடந்து செய்ததாக நினைத்தால் அது தவறானதே என்பதாகும். அந்த கதையை தூர விட்டுறலாம். இப்போதைக்கு சொத்து சம்பந்தமாக தொழில் சம்பந்தமான மன வருத்தங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கு. அவைகளெல்லாம் தீர்த்து வெளியாக்கி தாரேன். நீதிமன்றத்தில் வழக்கு எதுவும் பதிவு செய்ய வேண்டியது இருக்குமா என்ற ஒரு கேள்வி ஆறு மாதங்களுக்கு பிறகு தோன்றும். அப்பொழுது என்னை அணுகினால் உனக்கு விடை கிடைக்கும். வேற என்ன வேண்டும்?
ஃபேமிலி, மனைவி.
எங்க இருக்கிறாங்க?
எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க.
நான் இப்போ ஒரு வார்த்தை சொன்னேன்னு உனக்கு புரியலையே.
ஆறு மாதம் பொறுமையாக இரு, குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன். ஆறு மாதம் இன்னொரு விஷயத்துக்கும் சொல்லியிருக்கேன், ரெக்கார்ட் பண்ணிக்க, எல்லாம் மாறும், செம்மையாக்கி தரேன். வாழ்க்கையை இணைத்து வைப்போம் மகளே.
கோயிலாண்ட தான் போயிட்டு பக்கத்துல கோயில் செல்வி அம்மன் முருகர்
ஆமாம், செல்லியம்மன் கடல் கடந்து வந்த தெய்வம், வெற்றி அடைவோம். அப்போ உங்களுக்குடைய விடை என்ன? இல்லற வாழ்க்கையை சரிப்படுத்தி தரணும்.
குலதெய்வம் ஐயனார்.
அதில் குழப்பங்கள் வந்தால் ஆறு மாதங்களுக்கு பிறகு நீதிமன்றம் தேவையா இல்லையா என்ற முடிவு எடுக்க வேண்டிய நிலைமை வரும். அப்பொழுது என்னை அணுகி அந்த விடையை நீ எடுப்பாயாக. சரியா? சொத்துக்கள் சம்பந்தமான முடிவுகளில் குழப்பம் வராது, செம்மையாக்கி தருவேன். உடல்நிலையை காப்பாற்றி தரேன். இந்த மகளே, பணம் கிடைக்கும், சந்தோஷமா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் நல்லவனா அல்லது கெட்டவனா? நான் கைதியா அல்லது நிரபராதியா? எனக்கே ஜட்ஜ்மெண்ட் தெரியலையே. கால் வந்துட்டு வாடா முருகா. நல்ல காலில் விடலையே, மனசார கும்பிட்டு வா, மனக்குழப்பத்திலேயே கும்பிட்டு வாரான். பொண்டாட்டி ரெண்டு கட்டி திண்டாடி திண்டாடி தெருவில் நின்று. இந்த பாட்டை அண்ணன் சகோதர ராமசாமி அண்ணன் பாடின பாட்டு, ஏதோ ஒரு படத்துல பாடுவார். சகோதர ராமசாமின்னு ஒரு நடிகர் உண்டு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இடிச்சப்புடி செல்வராஜ், சகோதரன் ராமசாமி. அதாவது அண்ணன் தம்பி கேரக்டருக்கு அருமையா நடிப்பார் அவர். காத்தவராயம் படத்துல அந்த பாட்டு. மா பக்கத்துல கண்ண மூடி உட்கார். முருகா முடிந்து விடுமா? ஓகே, கால் வந்துட்டு வாப்பா. தம்பி, இப்பொழுது நீ பதிவு பண்ணியிருக்கக்கூடிய அப்பீல் உனக்கு வெற்றியை தரும். அரெஸ்ட் வார்டிலிருந்து நீ விடுதலை ஆயிருவ. இது ஒரு சோதனையான கட்டம். ஆனா உன் விதியோ சிறை கைதியாக இருக்கக்கூடிய விதி அல்ல, காப்பாற்றப்படுகிறாய். இந்த ஒரு முறையை மன்னித்து உன்னை விடுதலை ஆக்கப்படுகிறது. வெற்றி உண்டு மகனே. அதுதான் நல்லா இருக்கு, போயிட்டோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? மானாமதுரை
மானாமதுரை மானாமதுரை.
அத்தானு நான் தானே காலம் சொல்லலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்ப இருக்கக்கூடிய வீடு யாராலும் தாக்க முடியாத வீடு, யாராலும் எதிர்ப்பு செய்ய முடியாத வீடு, யாராலும் எந்த இடைஞ்சலும் செய்ய முடியாத ஒரு அருமையான வீடு. நான் குடியிருக்கும் வீடு, நான் குடியிருக்கும் வீடு. ஒரு நேரத்தில் என்னுடைய கோயிலுக்கு வர்றது பொழுது வருமானத்துக்கும் வாழ்க்கைக்கும் வழி இல்லைன்னு சொல்லி வந்தீர்கள். அப்பொழுது நான் சொன்னேன், உனக்கு ஒரு வருமானமும் கிடைக்கும், சொந்த வீடும் கிடைக்கும்டான்னு சொன்னேன். இன்னைக்கு வருமானம் வந்திருக்கு, சொந்த வீடும் கிடைச்சாச்சு, ஓட்டத்துக்கு சொந்த வண்டியும் கிடைச்சாச்சு. இனி பல லட்சங்களை நீ மிச்சப்படுத்தி வைக்கக்கூடிய தொழிலையும் தந்து செல்வாக்கை தந்து அந்த வீடை செல்வம் பொங்கும் பூமியாக மலர்ந்த காட்டுகிறேன். இந்தா
மலை மேல இருக்கும் கருப்பசாமிக்கு
வெற்றி உண்டு மகளே, செல்வாக்காயிரு. உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு தொழிலுக்கு மட்டும் ஒரு இது பண்ணி கொடுங்க.
நான் நிலையான தொழில் தாரம்னு சொல்லிட்டேன், நீ சந்தோஷமா இருக்கலாமே. இந்தா இன்னும் நிறைய கிடைக்கும், சந்தோஷமா இரு. வா. உங்க அம்மாவுக்கு ஆயுளுக்கு கண்டமில்லை, வெற்றி உண்டு. வாடா, இவனை படிக்க வையும் முதல்ல, முயற்சி பண்ணு, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அரோகரா அரோகரா.
அப்படியா? சிவகாசி,
சிவகாசி பக்தராக சிவகாசி.
சிவகாசி. பிள்ளையின் வாழ்க்கையில் சில குழப்பங்கள் இருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. யாருக்குமா? மகனுக்கு. கல்யாணம் முடிச்சிட்டானா? என்ன குழப்பம்?
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், பார்க்க கொள்ளாம அப்படியே என்னமோ.
கால் வந்துட்டுவான். யாரம்மா அது? ஆ நல்லது. ஆறுதலை வழங்கும் ஆறுதலை இருக்க அஞ்சுதலை நீக்குவாய் நெஞ்சே அருள் வலியை தேக்குவாய். சிவகாசில எந்த இடம்?
உங்க ஊர் மார்க்கெட்டுக்குள்ள போனேன், பெருமாளும் கருப்பசாமியும் ஒன்னா இருக்காங்களே. என்ன பெருமாளும் இருக்காரு, கருப்பசாமியும் இருக்காரு, அதானே உங்க ஊரு. அதே போல இப்போ ஒன்பது மாத காலங்களாக உன் மகனுக்கு மனசுல கோளாறா, அல்லது அறிவில்லையா, அல்லது அடுத்தவங்க எதுவும் சொல்லி கொடுத்து இந்த பேருக்கு புத்தி மாறிடுதான் அப்படிங்கிற குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டான். சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இப்போதைக்கு சனி பகவானுடைய காலம் அவனை எட்டி இருக்கிறது. செய்கின்ற வேலையில் திருப்தியற்று வேலையில் அவனுக்கு ஆயிரம் குற்றங்கள் சொல்லி அங்க வேலை செய்ய விடாத அளவுக்கு அவன் மனதை குழப்பம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது மனிதனால் அல்ல, கிரகங்களால் நடக்கும். அந்த மனோபாவனையை மாற்றி எல்லா வல்ல சனி பகவானுடைய அனுசரணையை பெற்று அவனுக்கு நிலையான வேலையும் உருவாக்கி தரேன், நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரேன். இன்னும் ஒரு முறை காலில் விழுந்து வந்து ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ணை மூடி பிரார்த்தனை செய்ய வேண்டும். வாங்க உட்காருங்க. இந்தாம்மா, முந்தி எப்படி உன் மகனின் உள்ளம் திருந்தும், வேலையில் இடைஞ்சலில்லாமல் இருப்பான், நிலையான வருமானமும் முறையான வாழ்க்கையும் பெருகும். இதோ ஒன்பது சனிக்கிழமை வீட்டில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவாயாக. இந்த அப்பா வெற்றி உண்டு. இந்த வருஷம் சபரிமலை ஐயப்ப சாமிக்கு, சபரிமலை போயிருக்கியா? சபரிமலை ஐயப்ப சாமிக்கு நெய் அபிஷேகத்துக்கு நெய்த்தங்காய் கொடுத்து விட்டுருவோம். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆ, திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்கு திருமணம்? சத்தமா பையனக்கா
சொந்தம் சொந்தம் சொல்லிட்டு யாரும் இல்லை. அம்மா அப்பா இறந்தாங்க. கடையாக இருக்கு. ஒரு நாள் அது நான் மட்டும் தனியாக சாப்பிடுவேன்.
கல்யாணம் முடிக்கிறது வரை திருமணம் வேணும்.
ஆமாம். ஆமாம்.
கால் வந்துட்டான். ஏன்னா நல்ல கேள்வி தானே, அதுக்கு பயப்படுறதுக்கு என்ன இருக்குது இந்த உலகத்தில்? சாமிகிட்ட தானே வரங்க கிரேள், வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? வேற யார்கிட்ட கேட்க முடியும்? இன்னொருத்தர கால் வந்துட்டு வா.
மெயின் ரோட்ல போகும்போது வலதுபுறத்தில் ஒரு கருப்பசாமி இருக்காரப்பா. இருக்காரா? அதை தாண்டி போய்விட்டா கருவேல முள்ளு செடிகள் எல்லாம் தெரியுதப்பா. இருக்கா? அதையும் தாண்டி போனா ஐயனாருடைய குதிரை இருக்குதப்பா. கால் அப்பா. வர்றான். உன்னுடைய குடும்பத்துல முன்னோர்கள்ல ஒருத்தன் தெய்வ அருள் வந்து ஆடியவன்.
அப்பாவோட கூட பிறந்த
ஆமா, அந்த குடும்பங்கள் அப்படி தெய்வ அருள் எடுத்தும் இன்று பூரணமான நலத்தை பெறவில்லை. அதனால பூர்வீக சொத்து, குடியிருக்கும் இடம் தகுந்தமான குழப்பமும் அந்த இடத்தை பற்றிய கேள்வியே படாத அளவுக்கு இழப்பும் உனக்கு நடந்து விட்டன. இதுதான் உண்மை. கருப்பசாமி, எனக்குன்னு இந்த உலகத்துல யாரும் இல்லையே, வாழ்க்கை துணை உண்டுமா கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தாலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு மனதால் நட்பால் ஒரு சில துணைகளை பெற்று வேதனை அடைந்து ஏமாற்றம் அடைந்தவன் நீ. கால் வந்துட்டுவான். எவ்வளவு நாள் சும்மா இருக்கு? இந்த தை மாதத்துக்குள்ள நிரந்தரமான ஒரு துணையை கொடுத்து வெற்றி ஆக்கி தாரேன். ரெண்டு பேரும் இணைந்து கணவன் மனைவியாக வாழ வைக்கிறேன்ப்பா. செல்வத்தோடு இருப்ப பெரிய கருப்பசாமிக்கு வேலை சம்பந்தமாக முடிவெடுத்து நல்வழி கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வேலை, வேலைன்னா தொழில். என்ன தொழில்? கால் வந்துட்டுவாங்க. வேலையே கிடைக்க மாட்டேங்க, வேலையே கிடைக்க மாட்டேங்க, வேலையே கிடைக்க மாட்டேங்க. நாளை நாளை வெல்லும் என்று உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெறும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. ஒரு மனிதனை தோற்றத்தை கண்டு இவருக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு நினைச்சு யாரும் இடம் போட்டுறக்கூடாது. ஆனா தேர் பெரிதாக இருக்கும், அலங்காரமாக இருக்கும், அதை காப்பாற்றக்கூடியது ஒரு அச்சாணி தான். உண்மையா இல்லையா? சொல்ல அடக்குங்க. உண்மையா இல்லையா? இப்போ ஒன்பது மாதங்களாக உன்னுடைய தொழிலில் சில தடைகளும் இடைஞ்சல்களும் ஏமாற்றமும் நடக்கு. நம்ம அட்வான்ஸ் போட்டு ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் சில தடங்கல்களும் வந்துருக்கு. இதுக்கு யாரும் மாறுபாடு செய்திருப்பார்களா அப்படிங்கிற எண்ணம், வேற யாரோ இடகூறு பண்றாங்க அப்படிங்கிற சிந்தனை உள்ளத்துல இருக்கு. நடந்தது உண்மைதான். தொழிலை தொலைக்கு வெற்றி ஆக்கி தரேன், இன்னும் பல ஆர்டரை வாங்கி தரேன். வேற என்ன வேணும்?
அந்த வீட்டை வித்துருவோம். இரண்டு மாதங்களில் அட்வான்ஸ் ஆயிரும். வீட்டை பற்றி தான் இப்போ கேட்டிருக்கோம். பௌர்ணமிக்கு பிள்ளைகளை பற்றி பேசுவோம். நல்லா கருப்பசாமிக்கு.